ஆ, தமிழ்ல தமிழ் தமிழ். இவர் நம்ம தமிழ்.
ஃபாதர் ஜேசுதாஸ் இருக்கு. ஸ்கூல் வச்சுருக்கோம், லோக்கல் பீப்புளுக்காக வேலை செய்கிறோம். ஓகேவா? உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். ரொம்ப வருஷமாக நான் இங்கே இருக்கேன். அதனால் ஒரு சில தமிழ் வார்த்தையெல்லாம் வரல, பரவாயில்ல, இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம். சரி, நம்ம இப்போ இங்கே இருக்கிறது வந்து குரோட்டோ ஆஃப் சென்ட் ஜெரோம். என்னது? புனித எரோமியாஸ். எரோமியாஸ் தெரியுங்களா?
ம்.
அவர் எதுக்கு ஃபேமஸ்ஸு? நம்ம பைபிளை, ஓகேவா, திருவிவிலியத்தை ஹீப்ரூலேருந்து அரமேக்லேருந்து லாட்டினுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காரு.
ரேகா.
கிரேக்கா லாட்டின் இதுக்கு அப்புறம் மற்ற மொழியெல்லாம் வந்துச்சு.
ஆ.
அவர் அந்த நேரத்தில் டிரான்ஸ்லேட் பண்ணலை, மொழிபெயர்ப்பு செய்யலைன்னா நம்ம கையில் பைபிள் இருந்திருக்காது, மொபைலில் கூட இருந்திருக்காது உங்களுக்கு. சரிங்களா? அதனால் அவருக்கு நன்றி சொல்லணும். கடவுள் புண்ணியத்தில் அந்த அந்த உடைய பெரிய மிகப்பெரிய சர்வீஸ் பண்ணதுனால தியா இங்கே வாழ் இங்கே இருந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காரு ஒன்றாம் நூற்றாண்டு. ஓகேவா? அவருடைய வாழ்க்கை வரலாறுலாம் ரொம்ப இது நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்குவீங்க. இதில் கூகுளில் இருக்குது, படிச்சுக்கலாம் எல்லாத்தையும். முக்கியம் அங்கே இருக்கிறது ரெண்டு முக்கியம். ஃபஸ்ட்டு வந்து எரேமியஸ் வாழ்ந்த இடம், இங்கேருந்து டிரான்ஸ்லேட் பண்ண இடம். ரெண்டாவது வந்து குரோட்டோ ஆஃப் சென்ட் ஜோசப் அப்படிம்பாங்க. இயேசு பிறந்து இங்கே அன்னை மரியாள் மரியாளோட சென்ட் ஜோசப் இங்கே இருக்கும்போது இந்த இடத்துல தான் அந்த கபிரியேல் தூதர் கபிரியேல் தூதர் வானதூதர் உதிச்சு குழந்தைய தூக்கிட்டு உடனடியாக எகிப்துக்கு போகணும் அப்படின்னு சொன்ன இடம் இங்கே. அவருடைய ட்ரீம், அவருடைய அந்த ஃபோட்டோலாம் அவர் ரெஸ்ட் எடுத்துக்கும் பொழுது புனித சூசையப்பர்.
மரியாளுடைய கணவர்.
ஓகேவா? இருந்து இடம் பெயர்ந்து செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வந்த கனவுல வந்த இடம்தான் இந்த இடம். சரிங்களா? குரோட்டை பார்த்து பா பார்ப்பீங்க. இன்னும் அந்த மாதம் முடிஞ்சோடனே கீழே அவர் பிறந்த இடம், அதுக்கு பக்கத்துலேயே, ஓகே, அது பக்கத்துலேயே குழந்தை பிறந்து மாதா மடியில் வச்சிருந்த இடம். ரெண்டு இடம் இருக்குது. ஒன்று ஸ்டார் இருக்கும், பதினாலு இது நம்ம ஃபோர்டீன் ஜெனரேஷன் படிப்போம் பைபிளில் பார்த்தீங்கன்னா.
ஆமா.
ம்.
அவருடைய அப்ரஹாம்லேருந்து தொடங்கி நம்முடைய இது ஆதாம்லேருந்து தொடங்கி இப்படியே வரும். பதினாலு ஜெனரேஷன், பதினாலு ஜெனரேஷன், பதினாலு ஜெனரேஷன். அந்த ஸ்டார் கூட பார்த்தீங்கன்னா பதினாலு இது இருக்கும். இயேசு பிறந்தது அந்த ஸ்டார். உலகத்தில் சென்டர் மையம்னா அவர் பிறந்த இடம் தான் மையம். மிடில் ஈஸ்டில் பெத்லஹேமில் உலக மேப்பில் பிறந்த இடம் என்னன்னா இயேசு பிறந்த இடம் தான் மையம். இது வந்து மறுக்க முடியாத உண்மை. சரிங்களா? அதனால தான் கடவுளுடைய தன்மை வந்து மிகப்பெரிய, நம்முடைய மூளைக்கே எட்டாத அளவுக்கு இருக்கக்கூடிய தன்மை இந்த பிறந்த இடம், அவருடைய பிறந்த இடம். இது ஃபுல்லாக எல்லாம் கனெக்டட் பிளேஸ். அவர் பிறந்த எங்கே கொண்டு வந்து குளிப்பாட்டினது, வச்சது, மாதா, அப்புறம் சூசையப்பர் தூங்கும்போது ரெஸ்ட் எடுக்கும்போது எல்லாம் அஹ், இடையர்களோட இருந்த இடம் எல்லாமே இங்கே தான். இதான் குரோட்டோ அப்படிம்பாங்க. குரோட்டோன்னு என்ன? அது ஒரு குகை மாதிரி, ஓகேவா?
குகை போல. ஆட்டிடையர்கள் இருந்த குகை, மாடு ஆடு மாடுகளை வச்சுட்டு இருந்த வாழ்ந்த இடம்.
ஆமாம், ஆடு மாடுகள் வாழ்ந்த இடம், அஹ் அவங்க வச்சிருந்த இடம். ஸோ அதனால தான் அதை மெயின்டைன் பண்ணியிருக்காங்க இன்ன வரைக்கும் அப்படி. இதெல்லாம் வந்து கொஞ்சம் பில்டப் பண்ணது, லேட்டராக மெயின்டைன் பண்ணது. இந்த இதெல்லாம் ஒரிஜினல் ராக்ஸ், இந்த பாறையெல்லாம் ஒரிஜினல் ராக்ஸ், ஓகேவா? ஸோ இங்கே நிறையா சேப்பல்ஸ் இருக்குது. சேப்பல்னா சிறு சிறு சிற்றாலயங்கள், அங்கே பூசை வைப்பாங்க. அந்த பக்கம் போனீங்கன்னா எரேமியாஸ் இருந்த அஹ், இடம். அதை கொஞ்சம் மாடிஃபை பண்ணியிருக்காங்க. அதனால தான் இங்கே குகை மாதிரி தெரியும். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ரூம் மாதிரி இருக்கும், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்.
ம். ம்.
இருந்து உண்மையிலே அவர் வாழ்ந்த இடம் அங்கே தான் இருக்குது. இதுக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம் அப்புறம், சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த காலத்தில் இருந்த அஹ், அஹ், வேத போதகர்கள் இங்கே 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 இதுக்காக இயேசுக்காக உயிர் நீத்த ஒரு சிலதெல்லாம் இங்கே அடக்கம் பண்ணி, அதுக்கப்புறம் அந்த குழந்தைகள்லாம் அந்த கொ- கொன்னாங்கல்ல மாசிலா குழந்தைகள், ஒரு சிலதெல்லாம் இதுக்குள்ளே வச்சு உள்ளே போக முடியாது, அதெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ஆ, மாசில குழந்தை க்ளோஸ் பண்ணி.
ஆமாம், அந்த எலும்பு கூடலாம் எடுத்து அங்கங்கே வச்சுட்டாங்க திருப்பி கொண்டு போய் சொன்னது வந்து அதனால் இது முக்கியமாக இதெல்லாம் மரியா குழந்தை வச்சிருந்த இடம்.
ஓ, ஆமாம். வச்சிருந்தோம்.
நீங்கள் சென்ட் ஜோசப் புனித சூசையப்பர் தூங்கின இடம். அங்கே இன்னொரு இடத்துல வந்து.